நான் தமிழர்களை சொல்லல, dmk எம்பி சிலர் அப்படி பண்ணாங்க, அதனாலதான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன நடந்துச்சு சார்?
நாடாளுமன்றத்திலே அஹ், தமிழ்நாட்டை பற்றி ஒரு கேள்வியை எழுப்புவதோ, அதற்கு அமைச்சர் தவறான ஒரு பதிலை, திசை திருப்பக்கூடிய உண்மைக்கு புறம்பான பதிலை சொல்லும் பொழுது, அவையிலே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டை சேர்ந்த அஹ், அவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அதை எதிர்த்து குரல் கொடுப்பது என்பது ஜனநாயகத்தின் ஒரு பகுதி.
ம்.
அது அநாகரீகம் என்றால் bjp இதுவரைக்கும் வந்து எந்த எதிர்கருத்தையும் ஆஹ், அவையிலே முன்வைத்ததே கிடையாதா?
ம். ம்.
எந்த அப்படின்னா அவங்க என்ன சொல்ல வராங்க? எந்த எதிர்க்கட்சியும் இவங்க என்ன பதில் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவங்க தவறான கருத்துக்களை சொல்லும் பொழுது, உண்மைக்கு புறம்பாக பேசும் பொழுது அதை வாயம் மூடி மௌனமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஜனநாயகத்தை படுகுழியிலே தள்ளக்கூடிய ஒரு இடமாகத்தான் நாடாளுமன்றத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
குறிப்பா தமிழர்களை நாகரிகமற்றவர்கள் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை சொல்றதுக்கான காரணம் என்ன? அவங்க உள் மனசுல இருந்து வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல என்ன ரீசன்?
தமிழர்கள் அவர்களை ஏற்றுக்கொள்வதில்லை.
ம்.
அவர்கள் யார் என்பதை தமிழ்நாடு அடையாளம் கண்டுகொண்டு அவர்களுக்கு வாக்களிப்பதில்லை, அவர்களுக்கு தமிழ்நாட்டிலே இடமில்லை என்பதை தெளிவாக உணர்த்தி இருக்கிறார்கள். அந்த கோபத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை.